நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு சில நேரங்களில் நமக்கு உண்மையான பொருள் புரியறதில்ல. அதனால் என்ன ஆகுதா அப்படின்னா கேலிக்கு ஆளாகிறோம். இது ஏன் இப்படி அப்படின்னு யாராவது கேட்டால் தெரியலேன்னு சொல்லிடுறோம். தெரியாத ஏன்டா சரிங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. வீட்டில் ஏதாவது ஒரு துக்ககரமான செயல் நடந்தால் அந்த உறவுக்கு உரிமை உள்ளவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால் உடனே தங்களுடைய முடி இறக்குவாங்க, மொட்டை போட்டுக்கிடுவாங்க. இந்த கோயிலுக்கு போய் மொட்டை போடுறதுன்னு நீங்கள் போடுறீங்களே, ஆண்டவனுக்கு போய் இந்த உயிரை கொடுத்த ஆண்டவனுக்கு சாதாரண தலை மயிரை கொடுக்குறீங்களே, இது பெருசா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. அதுக்கு மேலே கேட்டாலும் பரவாயில்ல, ஏண்டா அது வளர்றதுனால தான் நீங்கள் போய் போய் கொடுத்துட்டு வர்றீங்க. நகத்தை வெட்டுற மாதிரி முடியும் கொடுத்துட்டா வளர்ந்துரும் நம்பிக்கை இருக்குது, அதனால் வந்துடுறீங்க. ஏன் சாமிக்கு போய் வேண்டி தலையை வெட்டி தர்றேன்னு வேண்டுறது, தலை முடிய கொடுக்குறோம்னு வேண்டுறீங்கல்ல, முளைக்குங்கிறதுனால தானே ஏன் தலையை கொடுக்குறோம்னு வேண்டுறது அப்படின்னு பலர் கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறது? தலை மழித்தல் என்பது என்ன அப்படின்னா,
என்ன பாதியில் நின்று போச்சுன்னு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.